வணக்கம் அன்பர்களே. இன்றைய சுவையான தகவலாக நாம் காண இருப்பது இந்த அரசியல் சரவடி அப்படின்னு பார்க்குறோம். எங்கே பார்த்தாலும் அரசியல் ஃபீவர் வந்துருச்சு எல்லாருக்கும். அந்த எண்ணத்தில் எந்த ராசி எந்த நட்சத்திரக்காரர்கள் நமக்கு அரசியலில் நின்னாக்க இல்லை டெபாசிட் இல்லாமல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. வெற்றி வாய்ப்பு யார் வருவார், இல்லை டெபாசிட்டை இழக்கிறதுக்கு என்ன உண்டு அப்படிங்கிற கேள்வி முதல் கேள்வியாக இருக்குது. ரெண்டாவது கேள்வி, எந்த கட்சியில் நிற்கலாம் அப்படிங்கிற கேள்வியும் பரபரப்பாக ஓடிக்கொண்டு இருக்கிற அரசியல் சூழ்நிலையாக இருக்குது. ஒரு சின்ன க்ளூவாக இதை வச்சுக்கலான்னா, சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு கிரகம்தான் ரொம்ப முக்கியமாக இப்போ பார்க்க வேண்டிய கிரகங்களாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் சூரியன் உச்சமாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சூரியன் ஆட்சியில் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சூரியன் நட்சத்திர சாரங்களாக இருக்கிறதோ அவர்களும், யாருக்கெல்லாம் சந்திரன் உச்சத்தில் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சந்திரன் ஆட்சியில் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சந்திரன் நட்சத்திர காரகங்களாக அமர்ந்திருக்கிறதோ இவர்களும் இந்த அரசியல் களத்திலே குதிப்பதற்கான நேரம் இது. இவங்களுக்குள்ள தான் ஃபைட் ஆக்சுவலி. ஏன்னா ஒருத்தர் கிவர், இன்னொருத்தர் ரிசீவர் அப்படிங்கிற கான்செப்டில், இதை கிவ் அண்ட் ரிசீவர் கான்செப்டில் தான் இந்த அரசியல் களம் இருக்கும். அதை பேஸ் பண்ணி ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தை எடுத்து அனலைஸ் பண்ணாக்க யார் ஜெயிப்பா, யார் தோப்பா, யாருக்கு டெபாசிட் வரும், யாருக்கு டெபாசிட் போகாமல் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுவிடும். அதனால் இதை உன்னிப்பாக பார்ப்போம். தொடர்ந்து வரும் காணொலியிலும் இதன் பற்றிய விவரங்களை காண்போம். அதுவரை பொறுத்திருங்கள், காத்திருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.